அலாமலைக்கும் வரமத்துல்லாஹி வபருகாத்தூ அலமதுல்லா பிற மதங்களைக் காட்டிலும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் உன்னதமான இடத்தை பிடிக்கிறதுக்கு சிறப்பான இடத்தை பிடிக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன தெரியுமா இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வாழ்க்கை வழிமுறை தான் வாழ்வியல் நெறிமுறை கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன் இஸ்லாம் ஒரு மனிதனுக்கு ஆகமாக்கின வலியுறுத்துற காரியங்கள் உண்மை பேசணும் பொய் பேசக்கூடாது பொறுமையாக இருக்கணும் கோபப்படக்கூடாது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு மனிதனை சமூகத்துக்கு மத்தியில் உயர்ந்த குணமுள்ள நற்குணமுள்ள மனிதனா ஒழுக்கமுள்ள மனிதனாக கொண்டு பேசியிருக்கும் இல்லையா கவனிச்சு பாருங்க இஸ்லாம் ஒரு மனிதன்கிட்ட தடுக்கிற விஷயங்கள் ஹராமாக்கிற விஷயங்கள் உதாரணமாக மது அருந்த கூடாது சிகரெட் பிடிக்க கூடாது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவனை ஒரு ஆரோக்கியமே இல்லாத மனித ஆக்கி இஸ்லாம் நமக்கு வணக்க வழிபாடு மார்க்கங்கிறதெல்லாம் தாண்டி இஸ்லாம் தான் நமக்கு கிடைச்ச சிறந்த ஒரு வாழ்க்கை வழிகாட்டி அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும் அலமதுல அந்த வரிசையில நபிசல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் நமக்கு தண்ணீர் குடிக்கிறதுக்கு கூட அட்லீஸ்ட் டெய்லி லைஃப்பில் நம்ம தினசரி குடிக்கிற தண்ணீர் குடிக்கிறதுக்கு கூட நம்ம இசைலாஹி இஸ்லம் அவர்கள் ஆறு வழிமுறைகளை நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க அந்த தண்ணீர் குடிப்பதோட ஆறு சுன்னத்துகளை ஹதீஸ் ஆதாரங்களோட இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் லஹம்தில்லா தண்ணீர் குடிப்பதன் முதல் சுண்ணத் முஸ்லீம் ஷெரீஃபில் பதிவாகிற ஹதீஸ் இப்னு உமர் இல்லையெல்லாம் அறிவிக்கிறாங்க வலது கையால் குடிப்பது எப்போ தண்ணீர் குடித்தாலும் என்ன சாப்பிட்டாலும் சரி தான் நம்ம ரைட் ஹேண்டை யூஸ் பண்ண பண்ணி நம்ம சாப்பிடணும் தண்ணி குடிக்கணும் ரெண்டாவது சுண்ணத் தண்ணீர் குடிப்பதுன்னு ரெண்டாவது சுண்ணத் திருமிதி ஷரீஃப்ல பதிவாகிற ஹதீஸ் அனசுரியல அறிவிக்கிறாங்க அந்த ஹதீஸை உட்கார்ந்து தண்ணீர் குடிப்பது ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான சுண்ணத்தே இதுதான் இன்றைக்கி மருத்துவ உலகமே ஆச்சரியப்பட்டு சொல்கிறாங்க என்னென்னா ஒரு மனிதர் இன்னைக்கு நின்றுக்கிட்டு தண்ணி குடிக்கிறாரு அப்படின்னா அவருடைய ரொம்ப லேசான இலகுவான உரு உறுப்பான குடல் இருக்கு இல்லையா நம்முடைய ஸ்டொமக் இருக்கு இல்லையா ரொம்ப லேசான ஒரு உறுப்பு நம்முடைய உடலில் இருக்கிறதுலே ரொம்ப ஒரு லேசான உறுப்பு நம்ம நின்றுக்கிட்டு தண்ணி குடிக்கிறது மூலமாக நம்முடைய குடல் கீழே தான் இதன் மூலமாக குடல் ரீதியான எவ்வளவோ பிரச்சனைகளை இன்றைய காலத்தில் மனிதர்கள் சந்திக்கிறாங்க இதே ஒரு மனிதர் உட்கார்ந்து தண்ணீர் குடித்தார்னா எவ்வளவோ குடல் ரீதியான பிரச்சனைகள்லேருந்து அவரால் தன்னை பாதுகாத்துக்க முடியும் அப்படின்னு மருத்துவர்கள் இன்றைக்கி நமக்கு அறிவுரை சொல்கிறாங்க சுபஹானல்லா இந்த விஷயத்தை ஆயிரத்தி நானூறு முன்னாடி நமக்கு நபிகள் நாயம் சிலாஹிலும் அவர்கள் கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க சுபஹான் அல்லா மூன்றாவது சுன்னத் தண்ணீர் குடிப்பதின் மூன்றாவது சுன்னத் அபூ தாவுத் ஷரீஃப்ல பதிவாகிற ஹதீஸ் இப்னு இப்னோ அப்பாஸ்லையில அறிவிக்கிறாங்க பார்த்து தண்ணீர் குடிப்பது ரொம்ப அடிப்படையான பேசிக்கான ஒரு விஷயம்தான் தண்ணீர் குடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாத்திரத்தில் இருக்கிற தண்ணீரை கவனிக்கணும் கொஞ்சம் பார்க்கணும் ஒரு வாட்டி ஏன்னா நம்ம அந்த தண்ணீரில் நம்ம தண்ணி பிடிக்கிறதுக்கு முன்னாடி பாத்திரத்தில் எதுவும் அசுத்தம் இருந்திருக்கலாம் இல்லை தண்ணீர் பிடிக்கிறப்ப அந்த பாத்திரத்தில் எதுவும் பூச்சி எதுவும் விழுந்திருக்கலாம் அதனால் தண்ணீர் குடிக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே பார்த்துட்டு தண்ணீரை குடிக்கணும் நான்காவது சுன்னத் தண்ணீர் குடிப்பதின் நான்காவது சுன திருமிதி ஷெரீஃபில் பதிவாகிற ஹதீஸ் இப்ப நம்ம வாசல்ல அறிவிக்கிறாங்க பிஸ்மில்லா சொல்லி தண்ணீர் குடிப்பது அன்றைக்கி நம்ம பெரியவங்கள்லாம் அன்றைக்கி சொல்லுவாங்க பிஸ்மில்லா சொல்லாமல் தண்ணி குடித்தோம்னா நம்ம தண்ணி நம்ம குடிக்கிற தண்ணியே ஷைத்தா தான் குடிக்கிறான் நம்ம பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட்டோம்னா ஷெயித்தா தான் நம்ம சாப்பாடெலாம் சாப்பிட்றான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க உண்மையாக கொஞ்சம் கவனித்து பாருங்க பிஸ்மில்லா சொல்லாமல் தண்ணி குடித்தாலும் நம்முடைய வயிறு தான் நிரம்ப போகுது பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட்டாலும் நம்முடைய வயிறு தான் நிரம்ப போகுது அப்போ அதற்கான சரியான விளக்கம் என்னன்னா பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட்டாலும் தண்ணீர் குடித்தாலும் நம்ம நம்முடைய வயிறு தான் நிரம்புவோம் ஆனால் அந்த தண்ணீர் மூலமா அந்த சாப்பாடு மூலமா நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் ஆரோக்கியம் பெனிஃபிட்ஸ் பிரயோஜனம் எதுவுமே கிடைக்காம போயிடும் அந்த பெனிஃபிட்ஸை அந்த பலன்களை தான் சீத்தா சாப்பிட்டுறான் அப்படின்னு நம்முடைய பெரியவர்கள் அன்றைய காலத்திலேருந்து அந்த ஹதீஸ்ல இருந்து தான் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அம்துலா அப்போ பிஸ்மில்லா சொல்லி நம்ம குடித்தோம் அப்படின்னா தண்ணீர் குடிக்கிறோம் அப்படின்னா அந்த தண்ணீருக்கு இருக்கிற முழுமையான பலா பலன்களை எல்லாம் நமக்கு கொண்டு வந்து சரி பா இன்ஷா அல்லாஹ் அஞ்சாவது சுன்னத் தண்ணீர் குடிப்பதின் அஞ்சாவது சுன்னத் முஸ்லிம் ஷரீப்ல பதிவாகிற ஹதீஸ் அனசரலேயில அறிவிக்கிறாங்க மூன்று முறை சுவாசித்து தண்ணீர் குடிப்பது இப்போ நம்ம சுடு உதாரணமாக இப்போ சுடு தண்ணி குடிக்கிறோம் அப்படின்னா நம்மளால் நிச்சயமாக மூன்று முறை சுவாசித்து குடிக்க முடியாது இந்த இடத்துல நம்ம சுண்ணத்தை தவிர விட்ட தப்போ அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்ம தாராளமாக நமக்கு தேவைப்பட்ட அளவுக்கு சுவாசித்து தண்ணீர் குடிச்சிக்கலாம் ஆனால் இதே நம்ம நார்மலாக நம்ம வாட்டர் தண்ணீர் குடிக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளால் நிச்சயமாக மூன்று முறை சுவாசித்து குடிக்க முடியும் இல்லையா அந்த இடத்துல சுண்ணத்தை நம்ம நீய்த்து வச்சு மூன்று முறை சுவாசித்து தண்ணீர் குடித்தோம் அப்படின்னா எல்லாம் நமக்கு அது நன்மையும் தர்றான் அப்படிங்கும்போது நம்ம தாராளமா அந்த சுன்னத்தை அந்த இடத்துல ஃபாலோ பண்ணலாம் பின்பற்றலாம் ஆறாவது சுன்னத் தண்ணீர் குடிப்பதின் ஆறாவது சுன்னத் திருமதி ஷரீஃப்ல ஹதீஸ் இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க குடித்த பின் அலமது சொல்வது ஒரு விஷயத்தை மனசில் முஸ்லீம்கள் எல்லாருமே நாம் பதிய வைக்கணும் தண்ணீர் குடிச்சிட்டு அலமதுல்லில்லா அல்லாவுக்கே புகழ் நினைத்தும்னு அல்லாவுக்கு நன்றி சொல்கிற காலம் வரைக்கும் வாழ்நாள் முழுக்க தண்ணீர் தட்டுப்பாடு தண்ணீருக்கே கஷ்டப்படுற ஒரு நிலைமைக்கு அல்லா நம்மளை தள்ளிடவே மாட்டான் இன்ஷா அல்லாஹ் ஒஃபாத்தாகிற சமயத்தில் கூட தண்ணீர் தாகத்தோட தாகத்தோட ஒஃபாத்தாகிற ஒரு மோசமான நிலைக்கு அல்லா நம்மள தள்ளிட மாட்டான் இன்ஷா அல்லாஹ் அதனால் தண்ணீர் குடிச்சிட்டு என்றைக்குமே அல்ஹமதுல்லான்னு அல்லாவுக்கு நன்றி செலுத்துறத நம்ம மறந்துடக்கூடாது வாழக்கூடிய சமயத்தில் பிகில் நாயம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்து வஃபாத்தாகும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக ஆமீன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபருகாத்த சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க வல்ல அல்ல நம் அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்